Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம்.
Wow!
ஆக்சுவலாக என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ இங்கே இருக்கிற நாடா வந்து நிற்குதா, ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் இந்தாண்ட பாருங்களேன், இதில் ஒரு சூப்பரான சம்பவம் நடந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாவில்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லப்பர் இருக்கும் இல்லையா, அதில் தான் வந்து நம்ம தார் குச்சை போடுவோம். ஸோ அந்த லப்பரோடு சேர்த்து பிடுங்கிட்டு வெளியில் வந்துருச்சு.
Oh my god.
அது என்ன ஆயிருக்குது, இதில் இலையிலலாம் மாட்டிக்கிட்டு இங்கேயும் நாடா நின்று போச்சு, அங்கேயும் நாடா நின்று போச்சு. ஸோ அடிக்கும்போது பண்ணை கழண்டுக்குச்சு, பின்னாடி இலை போயிருக்குது. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய இலையை தான் ரொம்பலாம் போல், ஆனால் ஓரளவுக்கு இலை போயிருக்குது. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் எடுக்கிறது வந்து அதில் இருக்கக்கூடிய சிக்கிட்டு இருந்தது தான். அந்த லப்பரில் சிக்கிட்டு இருந்த இலைகளை மட்டும்தான் நான் எடுக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் அந்தாண்ட பார்த்தீங்கன்னா அதில் வந்து உள்ளே நல்லா சிக்கியிருக்குது. ஸோ அதுதான் பிரச்சனையே. அதையும் ஒரு மாதிரி நான் எடுத்துட்டேன். ஓகேங்களா. இப்போ இருக்கக்கூடிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து வெளியில் நம்ம உருவணும். ஸோ அதை உருவும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே உருவணும். ஏன்னா இலை வந்து அதில் எங்கேயாவது அந்தாண்ட இந்தாண்ட சிக்கிட்டு இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு நேர் பார்த்து பர்ஃபெக்டாக எடுத்து முடிச்சிடணும். ஸோ நான் இப்போ வந்து லப்பரை எடுக்கிறேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய இலையெல்லாம் எடுத்தாச்சு. அதனால வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய லப்பரை மட்டும் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம தார் குச்சை உருவலாம். ஓகேங்களா. தார் குச்சியில் வந்து இலை தார் இலை சுற்றி இருக்கும் இல்லையா, அது வந்து பிட்டு பிட்டாக சுற்றி இருக்கும். அது வந்து ஒரு மாதிரி அறுத்து விடும். அதனால நம்ம அதை இலையை தூக்கி பிடிச்சி நம்ம உருவனோம்னா நீட்டாக வந்துடும். ஸோ வந்துருச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது. இதுக்கு அடுத்த ஒரு விஷயத்தை நான் தெளிவாக காட்டுறேன், அதை பாருங்கள். ஸோ இப்படி தான் இருந்திருக்குது. அதுலேருந்து அப்படியே செட்டாக பிடுங்கிட்டு வந்திருக்குது. இதுதான் பிரச்சனையே. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாடாவாக நம்ம வெளியில் உருவலாம். சரிங்களா. ஸோ இதை எதுக்காக நான் வந்து இப்போ நீட்டாக மெதுவாக உருவுறேன்னு பார்த்தீங்கன்னா, நாடாக்குள்ளே இருந்து அந்த லப்பர் எங்கேயாவது துருப்பு ஏதாவது மேலே மாட்டிகிட்டு இருந்து அது ஏதாவது இலையை அடிச்சு விடுன்னு பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஸோ இதுதான் வந்து வாட்டம் மாறி ஓடி இருக்குது. இதில் தான் வந்து பிரச்சனை. அதாவது அந்தாண்ட பண்ண கழுடவும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குது. இப்போ வந்து இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இலை வந்து போயிருக்குது. ஸோ இலை பார்த்தீங்கன்னா ரொம்பலாம் போகல, ஒரு இலவுக்கு இலை போயிருக்குது. இப்போ அந்தாண்ட சைடில் இருக்கக்கூடிய ஜரிகை நாடாவை நம்ம வெளியில் எடுக்கிறோம். ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக எடுத்தாச்சு. இப்போ வந்து பண்ணால் தான் வந்து தெளிவாக தெரியுதா, கலண்டு இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செட்டை அப்படியே தாங்க பண்ணையை லாக் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நான் வெளியிலேருந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து பண்ணை. ஓகேங்களா. ஸோ அந்த செட்டை நம்ம ஓப்பன் பண்ணி லாக்கில் அடித்து பண்ணையை நசுக்கி விட்டு லாக்கில் அடிக்கும் போது அது பர்ஃபெக்டாக போய் உக்காந்தியும். ஸோ உள்ளே ஏதாவது இலை மாட்டி இருக்குதா, அதாவது பண்ணையில் போய் நம்ம பண்ணையை தூக்கி அழுத்தினோம் இல்லையா, அதில் ஏதாவது மாட்டியிருக்கான்னு பார்த்தா மாட்டலை. இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் நான் செய்ய போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்த ஒரு விஷயத்தை நான் அப்படியே திரும்ப உங்ககிட்ட காட்ட போகிறேன், அது எப்படி நடந்திருக்குன்னு. ஸோ இதை வந்து அதே லப்பரை நான் திரும்ப செட் பண்ணிட்டேன்னா, இப்போ வந்து தார் குச்சை நான் உள்ளே போட்டு விட்டு இலையை வாங்கி விட்டு தறியை நான் போட்டுவிட்டு போகிறேன். திரும்பவும் அதே மாதிரி நடக்க போகுது. அது எப்படி உக்காந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ண போகிறோம். அதாவது இந்தாண்ட போயிட்டு ஜரிகை வந்து பார்டர் இருக்கு இல்லையா, அந்த பார்டர் வந்து பாபினை நம்ம டைட் வச்சு விட்றலாம். ஸோ டைட் வச்சாச்சு. இருக்கக்கூடிய இலை ஏதாவது ஒன்று ரெண்டு போயிருந்துருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறலாம். ஸோ இது ஒரே ஒரு ஜரிகை இலை மட்டும்தாங்க போயிருக்குது. ஸோ அது ரொம்பவுமே சூப்பரான ஒரு விஷயம். இலை ஏன் போகலான்னு பார்த்தீங்கன்னா பண்ணை கழுண்டு இருக்குது, அதனால தான் இலை போகலை. ஓகேவா? சீலையும் வந்து கிளியில் தெளிவாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், தெல்ல தெளிவாக இருக்குது, சீலை எதுவும் கிளியில், அதான் பண்ணை கண்டுக்குச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ திரும்பவும் போட்டுவிட்டு ட்ரை பண்ண போகிறோம், சீலை கிளியுதா இல்லையா, என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ வாட்டை விட்டுட்டோம். இப்போ வந்து தார் நாடாவை போட்டு விட்டாச்சுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம தறியை போட்டு விடலாம். ஸோ இதனுடைய ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிய போகுது, என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. தறியை போட்டு விட்றேன், ஓடுதா? ஸோ சூப்பராகவே ஓடிச்சு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் திரும்பவும் அது எப்படி நடக்கும்? ஸோ பாருங்கள், நடந்துருச்சு, பர்ஃபெக்டாக நடந்திருக்குது. நான் எதிர்பார்த்தது அப்படியே இங்கே நடந்திருக்குது. ஸோ இலையும் போயிருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்திருக்குது. உங்ககிட்ட நான் காட்டணும்னு நினச்சதை இந்த ஒரு விஷயம் தாங்க. ஸோ என்ன காட்டணும்னு நினச்சேன்னா, இது முன்னாடி நான் பார்க்கல, ஆனால் இப்போ லைவாக நானே பார்த்துட்டேன், உங்களுக்கும் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த ஒரு விஷயம் தான் நடந்தது. ஸோ இதே தான் சேம் வந்து இதுலேருந்து வெளியில் வந்திருக்குது. தார் குச்சி போன இதில் வந்து வெளியில் வந்திருக்குது, இதில் வந்து வெளியில் வரல, அதனால கலண்டு இருக்குது, உள்ளுக்குள்ளேயே கலண்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயந்தான் பார்த்தீங்கன்னா பக்காவாக தெரியுது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த தார் குச்சா வெளியில் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த இலையெல்லாம் நம்ம ஒரு மாதிரி விலக்கி விட்டு கரெக்டாக தார் குச்சை பிடிச்சி நம்ம மேலே தூக்கணும் அப்படின்னா அது பர்ஃபெக்டாக வெளியில் வந்துடும். ஸோ அதையுமே நம்ம இப்போ பார்க்கலாம். நீங்கள் நான் உங்கள்கிட்ட காட்டுறது அதுதான். ஸோ அந்த லப்பர் இருக்கிறது, அந்த லப்பரில் தான் வந்து இலை வந்து நிறைய இலை மாட்டுச்சு. ஏன்னா அது வந்து சிக்கல் நிறையா இருக்குது, கசகசன்னு இருந்தது. ஸோ அது வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா நாடாவை வெளியில் எடுத்துடலாம். இப்போ இன்னொரு விஷயம் நான் உங்ககிட்ட பா காட்டுறேன் பாருங்கள். அது என்ன அப்படின்னா, முதலையும் அதே மாதிரி தான் நாடா ஜரிகநாதா போய் அந்த இடத்துல நின்றுது. ஸோ இப்போவும் அதே மாதிரி நின்றுருக்குது, அதே மாதிரி பண்ணையும் கலண்டுருக்குதுங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ தெளிவாக பண்ணியாச்சு. இப்போ சீலை வந்து கிளியவே இல்லைங்க, சேம் அதே தான் மொதல் என்ன நடந்ததோ அதே மாதிரி இப்போவுமே வந்து சீலை கிளியில் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்குது. அதுக்கு ரீசன், மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்ணை கலண்டுருக்குது, இலையுமே போகலை. ஓகேங்களா? ஸோ நாலஞ்சு இலை போயிருந்தது, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து தெரியவே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிருக்குது. ஸோ இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க, உங்களுக்காக தான் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நாடாக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பழைய லப்பர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வெளியில் எடுக்க போகிறோம். அதுக்கு திருப்பிலை எடுத்து நம்ம உள்ளே விட்டு நம்பிக்கலாங்க. ஸோ அது வந்து சும்மா ஒட்ட வச்சுருப்பாங்க. இந்த அளவுக்கு நம்ம ஃபோர்ஸ் கொடுத்து பிடுங்கும் போது அது ஈஸியாகவே வெளியில் வந்துடும். ஸோ வெளியில் வந்துடுச்சு. அடுத்த ஒரு விஷயம் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, புது லப்பர் நான் வாங்கி வச்சுருக்கேன், அதை வந்து உள்ளே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து சின்ன சின்ன வேலை இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அதை வந்து நம்ம உட்கார வச்சிட முடியாதுங்க. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதை வந்து நம்ம பட்டறைக்கு கொண்டுட்டு போய் அவங்ககிட்ட ஆசாரிக்கிட்ட கொடுத்து அவங்க தான் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கான மெட்டீரியல் நம்மக்கிட்ட இல்லை, அதை செதுக்கி ஒட்ட வைக்கிறதுக்கு. ஸோ நான் வந்து பட்டறைக்கு கொண்டுட்டு போய் நான் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ தார் குச்சை போட்டாச்சு. ஸோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ நாடா உள்ளே போட்டு விட்றேங்க, பிரேக்கு தள்ளி விட்றேன். இப்போ அதே மாதிரி வந்து உக்காந்துச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். ஸோ வந்து பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணியாச்சு இல்லையா, அந்த மாதிரி எதுவும் நடக்காது. இப்போ வந்து சீலை சூப்பராக இருக்குது, தறி நீட்டாக ஓடுது, பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குது. நம்ம சேனலுக்கு உங்கள்கிட்ட இருந்து நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் சூப்பரான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். பாய் பாய், thank you.
சரியான ஐடியாடா.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சரித்தே.